அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணத்தில் வந்து பயங்கரமாக மழை பெய்யும் போல இருக்குது. ஆனால் நம்ம கொழும்பு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நுவரெலியா மாதிரி தான் பனியோடு இருக்குது. அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேயும் மழை அப்படின்னு கேள்விப்பட்டேன். திரும்பவும் மழை காலம் வந்துருச்சு. அதனால் ரோட்டில் போகும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக போய்க்கோங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் ஆரம்பத்திலேயே. சரி, இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் நடந்திருக்கு. நேற்று தான் நடந்துச்சு. அதிகாலையில் வந்து கிரிந்த கடற்பகுதியில் வந்து கிட்டத்தட்ட 345 கிலோகிராம் ஐஸோட 7 பேர் கைது செஞ்சாங்க. இன்னொருத்தரையும் சேர்த்து மொத்தமாக 8 பேரை அரெஸ்ட் பண்ணி 7 நாட்கள் வந்து தடுத்து வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தில் வந்து தடுத்து வச்சு விசாரிக்கிறதுக்கு இந்த போதைப் பொருள் யாரோடது அப்படின்னு பார்க்கும்போது ரன்மல்லி அப்படிங்கிறவர். அந்த ரன்மல்லி இருக்காரா இப்போ துபாயில். இப்போ எல்லாரும் துபாயில தானே இருக்காங்க. என்னதான் அது துபாயில இருக்குன்னு தெரியல, எல்லாத்தையும் பார்த்தா துபாயில தான் இருக்காங்க. இந்த ரன்மல்லியோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ரன்னுலகே சரித் சந்தகேலும் அப்படிங்கிறவர் தான். இவர் யாருன்னா இந்த நத்துன் சிந்தக அப்படின்னு இப்ப அரெஸ்ட் பண்ணி வச்சு தடுத்து வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, ஹரக்கட்டா. அந்த ஹரக்கட்டாவினுடைய அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க, உதவியாளராமா. இந்த ரன்மல்லியோட இன்னும் ஒரு போதைப் பொருள் தொகுதி மார்ச் மாதம் 20ஆம் தேதி வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சா. 46 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் அப்படின்னு சொல்றாங்க. மற்றது நேற்று கிரிந்த பீச் கிட்ட வந்து பிடிச்சது வந்து புலனாய்வுத்துறைக்கு தகவல் போயிட்டு, ஏஎஸ்பி ஒலுவல அவர்களுக்கு போயிட்டு, தென் மாகாணத்துக்கு பொறுப்பான போலீஸ் மா அதிபருக்கு தகவல் போயிட்டு, எஸ்டிஎஃப் போலீசார் இராணுவத்தினர் அந்த ஏரியா ஆட்கள் எல்லாம் சேர்ந்து சுற்றி வளைப்பு நடத்தி அதிகாலையில அது பாருங்க ஒரு மிகப்பெரிய கப்பல்ல கொண்டு வரப்பட்டு, அந்த கப்பல்ல இருந்து இன்னொரு படகுக்கு மாற்றப்பட்டு, அந்த படகுல இருந்து நாட்டுக்குள்ள கொண்டு போறதுக்காக ஒரு வேன் ஒன்று தயார் நிலையில நிற்கப்பட்டு, அங்க போய் எல்லாருமே வந்து சுற்றி வளைப்பு மேற்கொண்டிருக்க டைம்ல அவங்களுடைய பிளான் அவங்க மாத்தி வேற ஒரு ஏரியால, அதாவது கிரிந்தையில இருந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ள கடற்கரை பகுதிக்குள்ள கொண்டு போயிட்டு அந்த பக்கமா நம்ம கொண்டு போயிடலாம்னு பிளான் பண்ணும் பொழுது அப்படியே சுற்றி வளைப்பு பண்ணி பிடிச்சிட்டாங்க. 345 கிலோகிராம் ஐஸ்னா யோசிச்சு பாருங்க, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க நாட்டை, ஐயோ என்ன எங்க போய் முடியும்னு நமக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் மிகப்பெரிய விஷயம். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 10 மாத கால பகுதிக்குள்ளேயுமே இப்ப நம்ம அன்னைக்கே பார்த்தோம், போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப்யூ வுட்லர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த 10 மாத 11 மாத கால பகுதிக்குள்ள இவ்வளோ இவ்வளோ ஐஸு, ஹெரோயின், குஷ் போதைப் பொருட்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு. நான் உங்களுக்கு ஒரு அட்டவணை ஒன்று சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. இந்த அட்டவணையில 10 மாத கால பகுதிக்குள்ள, அதாவது ஜனவரி 1st இருந்து இந்த நவம்பர் 12th வரைக்குமே, நேற்றைய நாள் வரைக்குமே கிட்டத்தட்ட 4 டொன்களுக்கும் அதிகமான போதைப் பொருள் நம்ம ஸ்ரீலங்கால வந்து பிடிச்சிருக்காங்க. என்ன ஆகும் அப்படிங்கிறதான். நேத்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, இப்ப வழமையாக போதைப் பொருளை பாவிச்சிட்டு இருந்தவங்க, அது இந்த கஞ்சா அடிச்சு பழகினவங்க, ஐஸ் குடிச்சு பழகினவங்க, ஹஷீஸ் கன்சியூம் பண்ணி பழகினவங்களுக்கெல்லாம் அது இல்லாம போனா என்ன ஆகும் அப்படிங்கிறதை யோசிக்கணும். ஏன்னா பைத்தியம் பிடிச்சாங்க மாதிரி போயிடுவாங்களே, மென்டல் ஆயிடுவாங்களே, அது இல்லைன்னா அந்த ஆட்களை எப்படியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வர முடியும், இல்லைன்னா அது எப்படி அதுக்கேற்ற மாதிரி இசைவாக்கம் அடையக்கூடிய அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதே நம்ம யோசிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதுல மிக இன்னொரு ஹைலைட்டான விஷயம், பெரிய விஷயம் என்னன்னா, இந்த 4 டன் அளவு பொருட்கள் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட இந்த வருஷ காலப்பாதிக்குள்ள மட்டும் பிடிச்ச இந்த போதைப் பொருட்கள் 5000 கோடிக்கும் அதிகம் அப்படிங்கிறாங்க பெருமதி. அதுல என்னன்னா, ஐஸ் மற்றும் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 1,37,000 அப்படிங்கிறது தான் மிக பாரதூரமான ஒரு விஷயமாக இருக்கு. ஆக மொத்தத்துல ஐஸோட தான் எல்லாரும் முழுக்க முழுக்க எல்லாரும் திரிஞ்சிட்டு இருக்காங்க போல. இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க, நான் உங்களுக்கு சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. இந்த அட்டவணையில ரொம்பவே வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல ஹெரோயின், ஐஸ், கஞ்சா, கொக்கைன், ஹஷீஸ், அதுக்கப்புறம் ட்ரக் டேப்லெட்ஸு. இதுல சுற்றி வளைப்புகள் எவ்வளவுன்னு சைட்ல போட்டிருக்கு, சந்தேக நபர்கள் எவ்வளவு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கன்னு நான் போட்டிருக்கேன் பாருங்க. போதைப் பொருட்கள் இதுல வந்து இந்த கஞ்சா தொடர்பான சுற்றி வளைப்புகள் பெருசா நடக்கவும் இல்லை, சந்தேக நபர்கள் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. ஆக மொத்தத்துல கஞ்சா குடிக்கிறவங்க ரொம்ப குறைவாயிட்டாங்க போல. அதோட வந்து ஹெரோயின் தான் 1507 கிலோகிராம் 170 கிராம். அதுக்கப்புறம் ஐஸ் 2561 கிலோ 184 கிராம். கஞ்சா கன்றுகள் வந்து 3,74,295 புடுங்கி எறிஞ்சிருக்காங்க. இவ்வளோ இங்கெல்லாம் நட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அதுக்கப்புறம் கொக்கைன் வந்து 32 கிலோ 651 கிராம். இதுல 103 சுற்றி வளைப்பு, 96 பேர் அரெஸ்ட். போதை மாத்திரைகள் 34 லட்சத்துக்கும் மேல. பா என்னப்பா இது நடக்குது நம்ம நாட்டுல. இப்ப அன்னைக்கு கூட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் 3 வருஷத்துக்குள்ள இல்லாம ஒழிப்போன்னு பாக்குறாங்க. ஆனாலும் நம்ம போலீசார், ராணுவத்தினர், STF எல்லாமே வந்து கொஞ்சம் படபடப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, விறுவிறுப்பா சுறுசுறுப்பா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எப்படி நாட்டுக்குள்ள கொண்டு வராங்கிறது தானே மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. அதானே பெரிய டவுட்டு. யாருப்பா நீங்களாம் கொண்டு வந்து என்ன பண்ண போறீங்க, எங்க கொடுக்க போறீங்க அப்படிங்கறத மிகப்பெரிய கேள்வி. சரி, இதெல்லாம் இருக்கும்போது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்வு வந்து நடந்திருக்குங்க. இந்த நிகழ்வுல வந்து ஜனாதிபதி அவர்கள், JVPயினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள், ஆளும் கட்சியை சார்ந்த பல பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஹார மகாதேவி விக்டோரியா பார்க் இருக்கு இல்லையா, விக்டோரியா பார்க்ல உள்ள ஒரு திறந்த வெளி அரங்கு இருக்கு. அந்த இடத்துல ஒரு கிரவுண்ட், ஓப்பன் கிரவுண்ட் மாதிரி ஒன்று இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா 36வது கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு வந்து நடைபெற்றிருந்தது. இதுல ஜனாதிபதி அவர்களும் பேசியிருந்தாங்க. நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ரெட் கலர்ல இருந்தது இன்னைக்கு. அவங்களுக்கு சார்பான ஆட்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல டில்வின் சில்வா அவர்கள் ரொம்ப நேரமா பேசியிருந்தாங்க. டில்வின் சில்வா அவர்கள் பேசினதுல ஒரு 3 கட் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. என்னன்னா, டில்வின் அவர்கள் வந்து ரொம்ப நிதானமாக பேசக்கூடியவர், பதவிக்கு ஆசைப்படாதவர் அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த தேர்தல் காலங்கள் வர்றதுக்கு முன்பாக அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் வந்து எங்களுக்கு பதவியும் வேணாம் எதுவும் வேணாம், மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு செத்து போனாலும் அதுல ஒரு மிகப்பெரிய திருப்தி வந்து எங்களுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி நீங்க பாருங்க, இப்ப இந்த ஆட்சி வந்தா இருந்தாலும் NPPன்னு வந்தது அதுக்கப்புறம் தானே. ஸ்டார்டிங்ல JVP தானே இருந்தது, ஜனதா விமுக்தி பெரமுன. அப்ப அவருக்கு பொதுச் செயலாளர் பதவியிலே தான் அவர் இருக்கார். அவர் நினைச்சிருப்பது தேசிய பட்டியல் மூலமாக ஒரு MP பதவியாச்சும் அவர் எடுத்திருக்கலாம். பட் அவருக்கு அது பிடிக்கல. அதே மாதிரி தான் இன்னைக்கு அவர் பேசியிருந்தாரு, நாங்க இந்த ஆட்சியை பிடிச்சது வந்து மக்கள் கிட்ட இருந்து காசை சம்பாரிச்சு ஊழல் செஞ்சு அது மூலமாக நாங்க சொத்துக்களை வந்து குவிச்சு நாங்க பெரிய ஆளாக்கி நாங்க எங்களுக்குன்னு ஒரு வியாபாரத்தை உருவாக்கி நாங்க செட்டில் ஆகணுன்ற ஐடியாலாம் கிடையாது. மக்களுக்கு நாங்க கொடுக்கிற விரும்புறது வேற, இந்த நாட்டை வந்து நாங்க ஆக்க விரும்புறது வேற. அதை நீங்க வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. இது போக அவர் இன்னொரு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. எதுக்குன்னா, இந்த 21ஆம் தேதி ஏதாவது என்ன சொல்றது, இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு பேரணி வந்து நடத்திருக்காங்க நுகேகொடையில, மக்கள் குரல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல வந்து மெயினா SJB பங்கெடுக்காதுன்னு சொல்லப்பட்டது. ஆனாலும் வந்து கடைசி டைம்ல என்ன வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறதான். இப்ப இதுல மெயினா நிக்கிறது வந்து பொதுஜன பெரமுன மொட்டு கட்சி சார்பில் அவங்களுடைய செயலாளர்கள், சட்டத்தரணிகள், அவங்களுடைய பழைய ஆட்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, எம்பி மார் அமைச்சர்மார்கள் எல்லாம். இப்ப இவங்கெல்லாம் வந்து முந்த நாள் சுதந்திர கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டு அங்க பல பேரை சந்திச்சு நீங்களே எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கங்க, வேற வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. நேத்து வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க நைட்டு. முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய ஆலோசகர்களாக இருந்த சாகல ரத்நாயக் அவர்கள், வஜிர அபேவர்தன் அவர்கள் கட்சியினுடைய தவிசாளர், அப்புறம் அந்த UNP கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான ஆட்கள் ராஜித சேனாரத்னாக்கள், அப்படி அந்த மாதிரி ஆட்கள் கொஞ்சம் பேர் அதுல கலந்துகிட்டு இருக்காங்க. உதயகம்மன் பிள்ளை அவர்கள், நாமல் ராஜபக்ஷ அவர்கள், இந்த பக்கம் டிவி சாணக் அவர்கள், ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்கள், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் அவர்கள், இவங்கெல்லாம் போய் கழிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்ப UNP வந்து இப்ப மும்முரமா இதுல ஈடுபட போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இதே நேரம் அன்னைக்கு ஹரின் பெர்னாண்டோ அவர்களும் வந்து சொல்லியிருந்தாரு, லேர்ன் ஃப்ரம் ரணில். இப்ப நாங்க டிசம்பர்ல இருந்து வந்து ரணில் கிட்ட இருந்து என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவும் வந்து நடத்த போறாங்க. ஏன்னா ரணில் வந்து பாடம் சொல்லி கொடுக்க போறாரு. சரி, ஏதோ ஒண்ணு நடத்துங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா எல்லாருக்கும் மிகப்பெரிய டவுட் என்ன தெரியுமா, யாரு போவாங்க அந்த பேரணிக்கு, ஆட்கள் போவாங்களா, இவங்க செட்டப் பண்ணி வச்சிருக்காங்களா நிறைய பேரை, என்னத்தை தான் எதுக்காக போறீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி தான். இப்ப நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொன்னது என்னன்னா, இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, ஆனா அது எதையுமே நிறைவேற்றல. அதை நாங்க ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த பேரணியை நடத்த போறோம்னு சொல்றாங்க. மெயினே அதுதான். அதாவது இப்ப நிஜமா தான் இப்ப நாங்க கூட நேற்று பேசிட்டு இருந்தோம் என்னன்னா, நினைச்சா ஒரு பைக் வாங்க முடியுமா, நினைச்சா ஒரு அல்டோ காருங்க, அல்டோ காரை கொண்டு போய் 75 லட்சம் 80 லட்சத்துல நிறுத்தி வச்சிருக்கீங்க. 12 லட்சத்துக்கு இருந்துச்சு ஒரு 2015லாம் 12 லட்சத்துக்கு எடுக்கலாம் அல்டோ காரு. அது வந்து இந்தியாவில வந்து ஊபர் டாக்ஸி அந்த மாதிரியான அந்த போக்குவரத்துக்கு யூஸ் பண்ணுவாங்களே ஆப், அதுக்கு கூட யூஸ் பண்றாங்களே அல்டோ காரை, அதை மதிக்கிறாங்களே இல்லை. அப்ப அங்கெல்லாம் 2.5 லட்சம் 3 லட்சத்துக்கு போகுது. சரி, மிஞ்சி மிஞ்சி போனா அங்க உள்ள ஒரு 3 ரூபா 50 பைசா தானே அங்க இங்க உள்ள காசு. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 லட்சம்னு வச்சுக்கங்களேன்.
டேக்ஸோட சேர்த்து ஒரு 15 லட்சம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து ஒரு 20 லட்சம் சரி கொடுத்தா கூட பரவாயில்ல, அதுக்கு டேக்ஸே அடிச்சு 70 லட்சம் 80 லட்சத்துக்கு வந்து அல்டோ கார் விட்டா இங்க எவன் எடுக்க போறான்? அப்ப இவங்க கவர்மெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, இந்த காரை கொண்டு வந்து 12 லட்சத்துக்கு கொடுப்போம், நாங்க பைக்கை கொண்டு வந்து கொடுப்போம். கடைசியில வாகனத்தை இறக்குமதி செஞ்சுங்க 5 வருஷத்துக்கு அப்புறம் கோட்டாவினுடைய கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் வாகனத்தை இம்போர்ட் பண்ணீங்க, அது மூலமா பெரிய வருமானம் வந்தது. ஆனா இதுல வந்து ஏழை ஏழையாவே இருக்காங்க, பணக்காரன் பணக்காரனாவே இருக்கான், அவ்வளவுதான். பொருட்களினுடைய விலை ஓரளவு அதிகரிச்சு தான் இருக்கு. இப்ப நீங்க போயிட்டு கடைக்கு போயிட்டு ஒரு 1000 ரூபாய் எடுத்துட்டு போனா கூட ஒரு 2-3 காய்கறிகள் மரக்கறிகள் தான் நமக்கு வாங்க முடியும். முட்டை அப்படியே தான் இருக்கு, பான் அப்படியே தான் இருக்கு, தேங்காய் அப்படியே 230 ரூபாயில தான் இருக்கு. தேங்காய் குறையல. அப்போ எல்லாமே கொஞ்சம் சர்வசாதாரண மக்களும் கொஞ்சம் ஈஸியா செலவு பண்ணக்கூடிய மாதிரி ஒரு காலகட்டம் வரணும். அதை அமைச்சு கொடுக்கணும் இந்த கவர்மெண்ட் அப்படிங்கறதான் எங்களுடைய வேண்டுகோள். அப்ப இவங்க என்ன பண்ண வராங்கன்னா, நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நாங்க வந்து உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்தி தாங்க இந்த பேரணியை நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாமல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். 21ஆம் தேதினா வர்ற வெள்ளிக்கிழமை, இந்த நாளைக்கு வெள்ளிக்கிழமை 14, அதுக்கப்புறம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்ன நடக்க போகுது, யார் யார் கடைசி டைம்ல போய் பங்கு கொள்ள போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்துச்சு இல்லையா, விஹார மகாதேவி பார்க்ல, இந்த பார்க்ல நடந்த இந்த நிகழ்வு, அதாவது 36வது கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல்ல டில்வின் சில்வா அவர்கள் சொன்னது என்னன்னா,
හැබැයි අපේ රටට අපේ රටේ උද්ඝෝෂණය කරන්න කොහොමද කියන සංස්කෘතිය හදලා
இப்ப வந்து அரசாங்கத்துக்கு எதிராக பேரணிகள் நடத்த திட்டமிட்டிருக்காங்க, பயங்காட்டுறதுக்கு இருக்காங்க, அதாவது இந்த ஆட்சியை வந்து கவிழ்க்கலாம்னு இருக்காங்க. எப்படி வந்து பேரணி நடத்தணும்னு எங்களை பார்த்து கத்துக்குங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிண்டல் துணியில தான் இன்னைக்கு வந்து மர்வின் யாரு டில்வின் சில்வா அவர்கள் பேசியிருந்தாரு.
කවුරු හරි හිතන් ඉන්නවා නම් නිකන් ඔය පාරට බෑලා 3-4000ක් පෙළපාලියක් ගිහිල්ලා අපිව බය කරන්න, පොඩි රැස්වීමක් තියලා බය කරන්න, ඒ ජනතා විමුක්ති පෙරමුණත් එක්ක එහෙම බෑ. මේ දවස්වලත් ඔය කතා බහ යනවනේ, ආණ්ඩු පෙරලන රැස්වීම් ගැන කතා කරනවා, කොළඹ වටලන්න කතා කරනවා, ඔය 500ක් ගෙනල්ලා. ඒ වගේ කතා තියෙනවා. හැබැයි අපේ රටට අපේ රටේ උද්ඝෝෂණය කරන්න කොහොමද කියන සංස්කෘතිය හදලා පෙන්වලා තියෙන්නේ හරියටම අපි. පෙළපාලි යන්නේ කොහොමද කියලා පෙන්වලා තියෙන්නේ අපි හරියට. එනිසා අපි කියනවා ඔය පොඩි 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 හන්දි ගන්න රැස් වෙන ඒවායින් නිකන් ආණ්ඩු බය කරන්න අපි බය කරන්න එහෙම ලෑස්ති වෙන්න එපා. පෙළපාලි බලන්න ඕන නම් අපිටත් ඕන නම් පෙළපාලි කරලා පෙන්වන්න පුළුවන්. මොකද කියන්නේ? ආණ්ඩුව වට්ටන්න 5000ක් අරන් ආවොත් අපි ආණ්ඩුව රකින්න 50000ක් අරගෙන පාට බහින්න පුළුවන් ව්‍යාපාරයක් කියන එක අපි ඒගොල්ලන්ට මතක් කරනවා.
எல்லா ஆட்சியாளர்களும் வந்து ஒவ்வொரு ரவுடியை வந்து வச்சிருந்தாங்க. அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, பிரேமதாச காலத்துல இருந்து மஹிந்த ராஜபக்ஷ காலம் வரைக்குமே வந்து ஒவ்வொருத்தரை கைக்குள்ள வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நாங்க யாரையும் வந்து கைக்குள்ள வைக்கல. அவர் பேர் சொல்லி சொல்லியிருந்தாரு, இந்த சொத்தி உப்பாலி, அதுக்கப்புறம் ஜூலாம்பிட்டி அமர, இப்படி நிறைய பேர், கோணவல சுனில், இந்த மாதிரி ஜேஆர் ஜெயவர்தன, அந்த பக்கம் இவங்க சந்திரிகா, மஹிந்த, நிறைய பேர் வந்து ஒருத்தரை கைக்குள்ள வச்சு தான் ஆட்சி செஞ்சாங்க. ஆனா நாங்கெல்லாம் அப்படி கிடையாது. நாங்க மக்களுக்காக தான் அந்த ஆட்சியை செய்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ඊට පස්සේ ප්‍රේමදාස කාලේ හිටියා සොත්ති උපාලි. මහින්ද රාජපක්ෂ කාලේ දුලම් පිටිය අමරේ දැන් ඉරේ. එහෙම හිටියේ තියාගෙන. දැන් එහෙම තියන් හිටපු කට්ටිය මැරෙන් වැඩගත්තු කට්ටිය ගෝනවල සුල්ලම හිරෙන් නිදහස් කරලා ඇතා පිට ගෙනල්ලා පෙරහැර තියලා සංවිධායක කරලා රටටම බලපාන සමාමිනිස්ටර් පදවි දුන්න අය දැන් අපිට කියනවා අපි ඒකාධිපති වෙන්න යනවා. ඉතිහාසයේ සරදම හැම දෙයක්ම කන පිට කරනවා කියලා කතාවක් තියෙනවා. දැන් ඒගොල්ලන්ට එහෙම කියන්න සිද්ධ වෙලා තියෙනවා. නෑ, අපි තමයි මේ රටේ දේශපාලන පක්ෂ අතර ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වටිනාකම වැඩියෙන්ම දන්න පක්ෂය අපි. ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් වැඩිපුරම කැපකිරීම කරපු දිවි පුදපු පක්ෂය අපි. ඒ නිසා ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වටිනාකම අපි දන්නවා. අපි කවදාකවත් ඒකට මැරෙන්න දෙන්නෙත් නෑ, මරන්න දෙන්නෙත් නෑ කියලා අපි සහතික කරලා කියනවා. ප්‍රජාතන්ත්‍රවාදය හැමදාම තියෙනවා.
ஜனநாயகம் அப்படிங்கிறது வந்து மக்கள்கிட்ட இருந்து கொமிஸ் எடுக்கிறது, அவங்களோட காசை வந்து ஆட்டையை போடுறது, ஊழல் பண்றது, அதெல்லாம் கிடையாது. நாங்க அதெல்லாம் மாத்தணும்னு தான் அந்த ஆட்சிக்கு வந்திருக்கோம், மாத்தி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டில்வின் சில்வா அவர்கள் பேசினது நல்லா இருந்துச்சுங்க.
ප්‍රජාතන්ත්‍රවාදය කියලා කියන්නේ කොමිස් ගහන එකට නම් නෙවෙයි. ප්‍රජාතන්ත්‍රවාදය කියලා කියන්නේ මහජන මුදල් හොරා කන එකට නෙවෙයි. ප්‍රජාතන්ත්‍රවාදය කියලා කියන්නේ මහජන මුදල් වලින් සැප විඳින එකට නෙවෙයි. ඒක වෙනස් කරන්න ඕන. ඒක නවත්තන්න ඕන. ඒක ආණ්ඩුවක වගකීම. අපි ආණ්ඩුව ගත්තෙත් ඒකට. ඒක වෙනස් කරන්න ගියාම ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ කුඩු විකුණන උන්ට කුඩු විකුණන්න ඉඩ දීලා බලන් ඉන්න එක නෙවෙයි. ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ මත් කුඩු මහා පරිමාණයෙන් ලංකාවට ගේනකොට ඒක දිහා බලාගෙන නොබල අහක බලන් ඉන්න එකට නෙවෙයි. ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ පාතාල නඩත්තු කරන එකට නෙවෙයි. ඒක ප්‍රජාතන්ත්‍රවාදය නෙවෙයි. දැන් පාතාලේ මර්ධනය කරනකොට, මත් කුඩු නවත්තනකොට, ඒකට එරෙහිව වැඩ කරනකොට, වංචා දූෂණ නවත්තනකොට, ඒවට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය නීතියට කොටු වෙනකොට කෑ ගහන්න පටන් අරගෙන මෙන්න ප්‍රජාතන්ත්‍රවාදී නෑ කියලා. ජනතාවට ප්‍රජාතන්ත්‍රවාදී අහිමි කරපු මිනිස්සු මේ කෑ ගහන්නේ. ඒගොල්ලන්ට ප්‍රජාතන්ත්‍රවාදී නැල්ලු කලින් වගේ හොරකමක් කරගෙන ලොකු හොරකමක් කරගෙන සල්ලි කොට ගන්න ජීවත් වෙන්න. ඔව්. ඒ අයිතිය ඔබට නෑ. මේ රටේ නීති විරෝධී වැඩ කරන්න, ජනතාව තලා පෙලා වැඩ කරන්න, මහජන මුදල් හොරකම් කරන්න කිසිවෙකුට අයිතියක් නෑ. දැන් අපි හදලා තියෙන රටක් මොකද්ද? නීතිය හැමෝටම සමාන රටක් හදලා තියෙනවා. ඒක තමයි මේ කාටවත් තියෙන්නේ.
இப்படி இருக்கும் பொழுது இந்தியாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடத்த இருக்கிற கார்த்திகை வாசம் அப்படின்னு மலர் கண்காட்சியில வந்து நடத்த இருக்காங்களாம். அவர் வந்து கலந்துக்க இருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து நாளையிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சங்கிலியன் பூங்கா, அதாவது நல்லூர் கிட்டு பூங்காவில் வந்து நடக்க இருக்கு. இதுல வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்துக்க இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலாலி விமான நிலையத்தினூடாக அவர் இலங்கைக்கு வந்து வந்திருந்தாரு. அதோட திருமாவளவன் அவர்கள் முள்ளிவாய்க்காலுக்கு சென்று அஞ்சலி செலுத்தி இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அந்த பிக்சர்ஸ் வந்து இன்னைக்கு நிறைய வந்து ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது. இப்படி இருக்கும் பொழுதுதான் இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில கடந்த செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி இடம்பெற்ற முதலாவது ஒரு நாள் போட்டி ஆரம்பிப்பதற்கு கொஞ்சத்துக்கு முன்பாக உங்க எல்லாருக்கும் தெரியும், இஸ்லாமாபாத்ல ஒரு நீதிமன்ற கட்டிடத்துக்கு முன்பாக வெடிப்பொருட்கள் நிரம்பி வைக்கப்பட்ட ஒரு ஜீப் வந்து வெடிச்சது. இதுல வந்து 12 பேர் உயிரிழந்தாங்க, 27 பேர் காயமடைஞ்சிருந்தாங்க. இப்ப நம்ம நாட்டு வீரர்களும் அங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வந்து வேணும். நம்ம நாட்டு வீரர்கள் அங்க நம்பி போய் விளையாடுறாங்க அப்படின்னாலும் அது வந்து நமக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கு, என்னடா வராம விட்டாக்கா என்னடா நம்ம நாட்டுல வந்து ஒண்ணு கூட நடத்த முடியாதா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அந்த நாட்டுல உள்ள சில கிரிக்கெட் அணி வீரர்கள் வந்து நன்றி செலுத்தியிருக்காங்க. இந்த வெடிகுண்டு உங்களுக்கு தெரியும், டெல்லியில வந்து நடந்திருந்துச்சு. டெல்லியில தலைநகர் செங்கோட்டையில இருக்கக்கூடிய சாந்தினி சோக் அப்படிங்கிற இடத்துல, அதாவது மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல வெடிச்ச இடத்துல கிட்டத்தட்ட அங்கேயே ஒரு 12 பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல வெடிச்சிருந்தது. இப்படி இருக்கும் பொழுதுதான் இப்ப அங்க விளையாட்டு போட்டிகள் நடத்துவதற்காக திட்டமிட்டு இருந்தாலும் இலங்கை அணியினர் அங்க போயிருக்காங்க. இலங்கை அணியினருக்கு வந்து அங்க உள்ள ராணுவ படையும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானினுடைய உள்துறை அமைச்சரும் அந்த நாட்டினுடைய கிரிக்கெட் சபை தலைவருமான மொஹசின் நக்வி வந்து சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஏற்ற மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. என்னன்னா கிரிக்கெட் வீரர்கள் தங்கி இருக்கிற விடுதியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல தான் குண்டு வந்து வெடிச்சிருக்கு. ஆனாலும் இன்னைக்கு நான் சில காணொலிகளை வந்து பார்த்திருந்தேன். நம்ம நாட்டு வீரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வந்து கொடுத்திருந்தாங்க பாகிஸ்தான் அரசு அப்படின்னு வந்து சொல்லலாம். நம் நாட்டு வீரர்கள் வந்து இறைவனுடைய பாதுகாப்போட போய் விளையாண்டுட்டு திரும்ப வரணும் அப்படிங்கறத நம்ம வந்து எல்லாரும் ப்ரே பண்ணிக்குவோம். அதே நேரத்துல வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டான விஷயம் வந்து சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நார்மலா வந்து நம்ம கொஞ்சம் ஐஃபோன் அப்படின்னாலே ஒரு பிராண்டடாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஐஃபோன் இருந்தாலே ஒரு பிராண்டு தானேங்க, பெரிய ஆளாக நம்ம காட்டிக்குவோம். எல்லாரும் கிடையாது, சிலவங்க அப்படித்தான் ஐஃபோனை வச்சிருந்தா அந்த லோகோ தெரியுற மாதிரி எல்லாம் ஃபோன்லாம் வச்சுக்குவாங்க. அது ஒரு ஸ்டைலாக போயிடுச்சு. இப்போ ஐஃபோன் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐஃபோனை வந்து இப்போ நம்ம தூக்கிட்டு கேரி பண்ணுறதுக்காக ஒரு பேக் ஒன்று கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஐஃபோன் பாக்கெட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்களாம். அது வந்து 230 USD, அதாவது இலங்கை ரூபாய் பெறுமதியில 70,000 ரூபாய் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உயர்மட்ட ஜப்பானிய பிராண்டான இசை மியாக்கி அப்படிங்கிற நிறுவனம் வந்து இணைஞ்சு அதோட சேர்ந்து இவங்க வந்து இணைஞ்சி உருவாக்கப்பட்டிருக்காங்களாம் இந்த பேக் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இசை மியாசகி வடிவமைப்பு இணையம் மூலமாகவும் உலகெங்கிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடைகள் மூலமாகவும் வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது மூலமாக தான் இவங்க வந்து கொடுக்குறாங்க. 2025 நவம்பர் 14 முதல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆப்பிள் ஸ்டோர்ல வந்து இந்த பேக்கை வந்து விற்க போறாங்களாம். அதுல France, China, Italy, Japan, Singapore, அப்புறம் வந்து இங்கிலாந்து, USA ஆகிய நாடுகளில் apple.com மூலமாகவும் இந்த ஆப்பிள் பாக்கெட்ஸை வந்து எடுத்துக்கலாமா. ஐபோனை உங்கள் சொந்த பாணியில் அணிவதற்கான மகிழ்ச்சி அப்படிங்கிற கருப்பொருளை அடிப்படையாக வச்சு தான் அந்த பாக்கெட் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னா நான் சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன், நிறைய கலர்ஸ் இருக்குது. Yellow colour, pink colour, blue colour எல்லாம் இருக்குது. அதை வந்து இப்படி தோல்ல போட்டுக்கலாம். எனக்கு அதை பார்க்கும்போது அதை எடுக்கிறவங்க இருப்பாங்க நிறைய பேர். இப்போ 70,000 ரூபா காசு அப்படிங்கிறது சின்ன காசு கிடையாது. ஏன்னா ஐஃபோனை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பேக்கை வாங்கி போட்டுட்டு திரியிறவங்களும் இருப்பாங்க. இந்த சின்ன வயசுலலாம் வந்து அந்த அம்மா மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து பொம்மை பிள்ளை வச்சு விளையாடுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தூக்கிட்டு தோல்ல போட்டு திரியறதுக்கு அந்த ஸ்ட்ரெச்சபிள் க்ளோத் இருக்கும், மெட்டீரியல் இருக்கும், இழுபடக்கூடிய அந்த துணி இருக்கு இல்லையா, அதில் வந்து தச்சு தருவாங்க. அந்த மாதிரி ஒன்று தான் ஐஃபோன் வந்து இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. சரி, யாராச்சும் வாங்கினீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க போறீங்கன்னா ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எங்கிட்ட ஐஃபோன் இருக்குங்க, ஆனால் எனக்கெல்லாம் ஐடியா கிடையாது அதெல்லாம் வாங்குறதுக்கு. சும்மா எதுக்கு காசை போட்டு வீண் பண்ணுவானே, அந்த பேக்ல தான் நம்ம தூக்கிட்டு போகணுமா அப்படிங்கிறதான். ஆனால் அதையும் மீறி நம்ம என்னத்தை சொன்னாலும் அதை மீறி வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அண்ட் இவ்வளவுதாங்க நான் இன்னைக்கு கொண்டு வந்த செய்திகள், பெருசா எதுவும் கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.